வருதா? சத்தியமா செம்ம நெய் மாமா.
செம்மக்குதா? ம்
எவ்வளோ நாளாகுது? ஒரு மூணு மாசமா இருக்குது.
இந்தா இந்தா மாமா, இதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி போடுங்க பாக்ஸில், அந்த நம்ம ஐட்டத்தில்.
ம் அது புட்டு புட்டுக்கிற நெய் அங்கே தான் விட்டு விட்டு வந்துக்கிற.
மாமா அது வந்து இப்படி கிராஸாக ஏற்றிருச்சு மாமா நெய்.
ம்
இப்படி கிராஸ் கிராஸாக கொண்டு போகுது.
நான்
இந்த சைடு இப்போ ஏற்றிட்டு போகிறதுனால தான் பெரிய வம்பு. பங்காளி ஓடிடுச்சு பங்காளி.
என்ன பண்ணாப்பா? இந்தாடா இது கேசவா, இது வச்சுக்கோ, மேலே குத்து பாரு, அது விழுந்துடும்.
ஆ
நான் அப்படி தான் எடுப்பேன்.
பங்காளி இரு, நீ எடுக்கிறதெல்லாம் எதுவும் சரியில்லை, நான் எடுக்கிறேன் இரு.
ஏந்தி சுட்டான்.
பங்காளி அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாரு. இந்தா பங்காளி, இதை கரெக்டாக கட் பண்ணு.
என்ன கோமணமாகுது,
இந்தா மாமா, இன்னும் உனக்கு உன் ஐட்டம் மாமா.
என்ன கோமணமாகுது.
ஏய் கட்டி எனக்கு போட்டு விட்டுற போகுது கையில்.
இரு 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 அந்த இப்படி
கொலையோட கொடுக்குறான்.
இரு.
பங்காளி இந்தா
இப்படி கேட்க பூமணமாக போட்டுறதில்ல.
இந்தா நம்ம நெய். அது எப்படி இருக்குது பாரு.
இது நல்லா தான் பூமணம் வித்தியா குஞ்சு.
ம்
பக்கமாக்க இப்படி தான் மாமா ஏற்றிருப்போம். இன்னும் எத்தனை கட்டிக்குது?
ஒரு நாள் தேய்ச்சி தான் போயிருந்தேன் வாங்கி.
இந்த பங்காளி
வழிகாடு கொடுக்காதடா.
எதுவும் பண்ணாத பங்காளி, அது மொத்தம் தான் கொடுக்கும்.
ம்
எப்படிலாம்
இந்த பங்காளி இந்த கையில் வச்சுக்க, கையில் வச்சுக்க நீ. இந்த இதை நீ கடிச்சுக்கோ, அதை பாக்ஸில் போட்டுரு.
சேலம் வந்து வேஸ்ட்
மாமா இன்னும் ஒரே ஒரு இதுதான் மாமா இருக்குது.
கடைசிக்கிறது விட்டுறா டேய்.
சரி பெரியப்பா.
காசு நெய் ரப்பிக்குது ரப்பிக்குது அதில் குடிச்சிட்டே இருக்குது.
இந்த பங்காளி
மண்ணெல்லாம் அதில் போட்டுறாத.
மண்ணெல்லாம் எதுவுமே போடல பெரியப்பா, தனித்தனியாக தான் இருக்குது.
படையில பிடிச்சி கையில போடுறே, கடிச்சிச்சுன்னா
மின்னி மத்தி போச்சு.
ம் சாப்பிடு.
சாப்பிடு தானே
இலசாக சாப்பிட்றது
முத்தி போச்சு.
ம் இலசாக சாப்பிட்டா கூட நல்லா இருக்குது.
ம்
செம்ம கடிக்க அடிச்சிருச்சு மாமா இந்த இதில்.
முத்து முத்தாலெல்லாம் பூரா புளிப்பு இருக்குது.
இந்த பங்காளி பிடிச்சிக்கோ பங்காளி.
அதில் தான் ஃபுல்லு நெய். ஏய் எட்ராது வந்து அது வைக்குது.
இரு பங்காளி, ஒரே செகண்டு ஓட்டுருச்சு
ஏ இந்தா இந்த அப்படியே அறுத்து எடு வந்துடும்.
குடு.
அப்படியே ரப்பா ஒரு பக்கம் ராஜா.
ம்
இந்த புறம் எவ்வளோ இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது பாரு.
ம்
இந்த புறங்கிறத எல்லாம் ஃபுல்லாக ரப்பி வச்சிருந்துச்சி.
ம்
பெரியப்பா அன்னைக்கு ராஜா மாமனத்துலேயும் பாரு செம்ம நெய்ய.
ம் ம்
நேற்று ஒரே தேனில் ரெண்டு ரெண்டரை லிட்டர் ஒழிச்சுக்கிறாங்க தருமபுரியில், ஒரே புறத்தேனில் மட்டும்.
ம் அதான் அதான் அது அந்த கரெக்டான பரத்தில் வலிக்கணும் நம்ம.
இதெல்லாம் அவெல்லாம் வராது. கடிச்சு பிடிச்சா கடிச்சு பிடிச்சா
அங்கே ஒன்று உட்காரும், அது கூட உக்காந்து தெரியல.
இதுதான் பாரு, அது வேறயா?
அது
அந்த கப்பா கல்லில் இருக்கிறது இருந்து இருக்குதா இல்லையா?
அதுதான் போகல இல்லை.
இந்த பங்காளி
மேலே இருக்கிறத விட்டுட்டு ஆட்டுங்குது நடுவில்.
நானே முன்னாடி தான் போயிருக்கேன்.
இரு பங்காளி, இரு பங்காளி, அது கல்லில் ஒட்டிக்குது பங்காளி. ரெண்டு கிராஸாக கிராஸாக போய்க்குது நெய். அதனால
நெய் நெய் இல்லை, சும்மா ரவை போட்டு வந்துருக்குது.
இல்லை அதளக்குது குடிச்சிருச்சு.
பிடிச்சி பிடிச்சி.
ம்
நான் சொல்லும் போதே எடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நெய் இருந்திருக்கும்.
ஏ அடிக்காது இதெல்லாம்.
இல்லை வேண்டாம்.
இல்லை அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அவசரம் கொடுக்கல.
உமான.
ம், வேறு யாரும் எடுப்பாங்க.
இந்தா.